என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு கம்பெனியோட ஓனராக தான் இருக்கணும்னு நினைப்பேன் நான்.
நீங்க நமக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, நமக்கு பார்க்கும்போது நம்ம இருக்கும்போது இந்த மாதிரி ஆஃபீஸில் எனக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு தோணும்ல, அப்படின்னா?
எனக்கு இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனி தான்.
ஓகே.
ஆனாலும் வந்து அதை விட பெரிய பெரிய இந்த 12 மாடி 11 மாடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விஜய் படத்துலலாம் வருவார் பார்த்தீங்களா, வாரிசு படத்தில், அந்த மாதிரி வேலை செய்யணும்னு ஒரு ஆசை.
ஆ, ஆசை இருக்குது பிரதர். இப்போ ஒரு வருஷத்துக்கு நீங்க வந்து எவ்வளவு சேலரி வாங்கினா ஓகே இந்த சேலரி போதும் இருக்கும்னா எவ்வளவு சொல்லுங்க பிரதர்?
இல்லை, நம்ம மனசு தான் எல்லாமே காரணம். நம்மளுக்கு வந்து இப்போது 10,000 ரூபாய் இருந்தாலும் வாழலாம், ஏன் 1 லட்ச ரூபாய் வாங்கினாலும் வாழலாம், 2 லட்ச ரூபாய் வாங்கினாலும் வாழலாம் மாதத்துக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மனசு பக்குவப்படுத்திக்கணும். ஆனால் அது மாதிரி யாருக்கும் ஆசை இல்லை, எனக்கும் அந்த ஆசை இல்லை.
பக்குவப்படுத்தணும்.
நான் இப்போ ஒரு 30,000 ரூபாய் வாங்குறேன்னா எனக்கு என்ன ஆசைன்னா 1.5 லட்ச ரூபாய் வாங்கணும்னு தான் என்னோடய ஆசை. ஏன்னா இப்போ பைக்கில் போகிறேன் நான், எனக்கு காரில் போகணுன்னு ஆசை. காரில் போகிறவனுக்கு அதை விட BMW போகணும், அந்த மாதிரி ஆசை. ஆனால் அது மனசு தான் காரணம்.
ஆனா சென்னையில இப்போ வந்து மினிமம் இவ்வளவு சேலரி இருந்தா காலத்தை ஓட்டுறது சரியா இருக்கும்னா மாசம் எவ்வளவு சம்பளம் சொல்லுவீங்க?
நிம்மதியாக ஓட்டணும், எந்த ஒரு தொல்லை கடன் கஷ்டம் இல்லாமல் ஓட்டணும்னா ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிச்சா ஓட்டலாம், பிரச்சனை இல்லாமல் ஓட்டலாம், சேஃப்டியாக ஓட்டலாம், தைரியமாக ஓட்டலாம், ஃபியூச்சருக்கும் கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம்.
ஆமா, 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 பிரச்சனை இல்லாம ஓட்டலாம். ஆ, சரி.
50,000 ரூபாய் இருக்கணும்.
நீங்க ஏதோ ஒரு ஆபீஸ்ல ஏதாவது ஒரு பொசிஷன்ல இருக்கணும்னா என்ன பொசிஷன் விரும்புவீங்க பிரதர்?
பொசிஷன் புரியல.
இல்ல ஆபீஸ்ல வந்து இப்ப நான் ஒரு ஹெச்ஆர் இருக்காரு, மேனேஜர் இருக்காரு, டீம் லீடர் இருக்காரு, அந்த மாதிரினா என்ன விரும்புவீங்க?
நான் டிஸ்பேச் செக்ஷனில் இருக்கேன்.
சரி,
எனக்கு அந்த டிஸ்பேச் செக்ஷன்லேயே மேனேஜர் இன்னும் என்டிஆர் ஹெச்ஓடி லெவலில் பெரிய லெவலில் போகணுன்னு ஆசை.
இருக்கிறதே ஹையர் பொசிஷன்ல இருக்கணும்.
வேலை செஞ்சால் அந்த பொசிஷனில் இருக்கணும். ஆனால் அது யாரும் விரும்ப மாட்டாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு கம்பெனியோட ஓனராக தான் இருக்கணும்னு நினைப்பேன் நான்.